இயேசு கிறிஸ்துவின் ஈடிணைற்ற இன்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாம் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது நன்றி. எல்லாவற்றிலும் நன்றி செலுத்துவதை ஆண்டவர் விரும்புகின்றார். நாம் செய்கிற எல்லா செயல்களிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதை தான் ஆண்டவர் விரும்புகின்றார். குறிப்பாக சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் முதல் இரண்டு வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஆகவே இந்த காலை நேரத்தில் நாம் எல்லா சூழ்நிலையிலும் நன்றி செலுத்துவதற்கு நாம் மறந்து போகவே கூடாது. குறிப்பாக ஆண்டவருக்கு மட்டுமல்ல, நமக்கு நன்மை செய்தவர்களுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி உணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதை நாம் மறந்து போக கூடாது. ஒரு முறை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்காக அவன் மரித்தான், ஆகவே நான் உயிரோடு இருக்கிறேன். எனக்காக அவன் மரித்தான், இன்று நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டு எல்லாரும் குழம்பி போனார்கள். இந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லுவார். ஒரு நாள் அவருடைய மகன் தகப்பனை அழைத்து, அப்பா, ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லுகிறீர்களே, எனக்காக அவன் மரித்தான், இன்று நான் உயிரோடு இருக்கிறேன் என்று என்ன என்று கேட்ட பொழுது தகப்பனார் சொன்னார், முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் இராணுவத்திலே பணிபுரிகின்ற பொழுது எதிரி வீரன் என்னை நோக்கி சுட, என்னோடு இருந்த என்னுடைய நண்பன் ஓடி வந்து எனக்கு முன்னால் நிற்க, என்மேல் பாய வேண்டிய அந்த தோட்டா அவனுடைய இருதயத்தை துளைத்து சென்றபடியால் அதே இடத்திலே அவன் மரித்து போனான். இன்று நான் உயிரோடு இருக்கிறேன். ஆகவே தான் நான் எப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தை, எனக்காக அவன் மரித்தான், இன்று நான் உயிரோடு இருக்கிறேன். ஆகவே நான் வாழ்நாள் முழுவதும் நான் அவனுக்கு நன்றி உடையவனாய் இருக்க வேண்டும். அவன் செய்த நன்றியை என்னால் மறந்து போக முடியாது. காரணம், நான் இன்று உயிரோடு இருக்கிறேன் என்றால் அவன் எனக்கு தந்த உயிர் பிச்சை என்று அந்த மனிதர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு கல்வாரியிலே தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இன்று வரையிலும் நம்மை வழிநடத்தி இருக்கிறார். ஆகவே நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறது மட்டுமல்ல, அவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நூற்றி மூன்றாம் சங்கீதம் முழுவதும் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை இதுதான், கர்த்தர் நம்மை எல்லா சூழ்நிலையிலும் மீட்டெடுத்திருக்கிறார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவத்தை அவர் மாற்றி இருக்கிறார். வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமாய் அவர் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார், கிருபையை பொழிந்திருக்கிறார். இதை ஒருபோதும் மறந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே இந்த நாளிலே ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே நின்று உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எங்களுக்கு தந்த எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்த நீர் எங்களை கிருபை செய்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுவதையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்கள் போகிற எல்லா இடத்திலும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். குறைவை கர்த்தர் நிறைவாக்கி தாரும். தெய்வீக வழிநடத்தல் பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு முறை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், ஆண்டவருடைய பாதுகாவல், நீங்காத கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருக்கும். நன்றி.